Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு செய்தி தான் பார்க்க போகிறோம். பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ், அதாவது இந்திய தரநிலைகள் பணியகத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா பல்வேறு பணிகளுக்கான அறிவிப்புகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பணிக்கும் என்ன குவாலிஃபிகேஷன், சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஆன்லைன் மெத்தட் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா 30/9/2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். நம்ம சேனலில் இருந்து நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். இப்போ இந்த பியூரோ ஆஃப் இந்தியா ஸ்டாண்டர்ட்ஸ்லேருந்து என்னென்ன நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இதில் பார்த்தோம்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுறதுக்கான மெத்தட் வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து இந்த ஜாப்க்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையுமே கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் ஃபினான்ஸ்க்கான போஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. குரூப் ஏ போஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா Assistant Director Administration and Finance for ஃபினான்ஸ்ன்னு கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா லெவல் 10 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. 56,100 ரூபாயில இருந்து 1,77,500 ரூபாய் வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஏஜ் பார்த்தோம்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 35 வயதுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஒரு வேக்கன்சின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்தோம்னா அசிஸ்டன்ட் டேரக்டர்லேயே மார்க்கெட்டிங் அண்ட் கன்சியூமர் அஃபேர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான சேலரி லெவல் பார்த்தோம்னா லெவல் 10 கொடுத்துருக்குறாங்க. 56,100 ரூபாயிலிருந்து 1,77,500 ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஏஜுமே 35 இயர்ஸ் தான். ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து கேட்டகரி வைஸ் வந்து அந்த வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. எதில் வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறதையுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து அசிஸ்டன்ட் டேரக்டர் அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு ஹிந்தியில் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்குமே லெவல் 10 தான், அதே சேலரி தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. 35 இயர்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. வேக்கன்சி வந்து 1 அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து குரூப் பி போஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. பர்சனல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற பணிக்கு வந்து லெவல் 6 கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 35,400 ரூபாயில இருந்து 1,12,400 ரூபாய் வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஏஜ் பார்த்தோம்னா 30 இயர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. டோட்டல் வேக்கன்சி பார்த்தோம்னா 27 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. கேட்டகரி வைஸ் வந்து பிரிச்சிருக்கிறாங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஐந்தாவது வந்து அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் அப்படிங்கிற பணிக்கு லெவல் 6 கொடுத்துருக்குறாங்க. சேலரி 35,400 ரூபாயில இருந்து 1,12,400 ரூபாய் வரை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 30 இயர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வேக்கன்சி வந்து 43 கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஆறாவது பார்த்தோம்னா அசிஸ்டன்ட் அப்படிங்கிற பணி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கம்ப்யூட்டர் ஆடட் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. லெவல் 6 கொடுத்துருக்குறாங்க. சேலரி 35,400 ரூபாயிலிருந்து 1,12,400 ரூபாய் வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேக்ஸிமம் ஏஜ் பார்த்தோம்னா 30 இயர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து குரூப் சி போஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டெனோகிராஃபர் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு சேலரி வந்து லெவல் 4 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. 25,500 ரூபாயில இருந்து 81,100 ரூபாய் வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
மேக்ஸிமம் ஏஜ் பார்த்தோம்னா 27 வயசு கொடுத்துருக்குறாங்க. டோட்டல் வேக்கன்சி வந்து 19 கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எட்டாவது பார்த்தோம்னா சீனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற பணிக்கு கொடுத்துருக்குறாங்க. லெவல் 4 கொடுத்துருக்குறாங்க. 25,500 ரூபாயிலேருந்து 81,100 ரூபாய் வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேக்ஸிமம் ஏஜ் பார்த்தோம்னா 27 வயசு கொடுத்துருக்குறாங்க. டோட்டல் வேக்கன்சி பார்த்தோம்னா 128 கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்குறாங்க. லெவல் 2 கொடுத்துருக்குறாங்க. 19,900 ரூபாயிலிருந்து 63,200 ரூபாய் வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேக்ஸிமம் ஏஜ் பார்த்தோம்னா 27 கொடுத்துருக்குறாங்க. 78 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து குரூப் பி போஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், அதாவது லெபார்ட்ரிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட் வந்து இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா லெவல் 6 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 35,400 ரூபாயில இருந்து 1,12,400 ரூபாய் வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேக்ஸிமம் ஏஜ் பார்த்தோம்னா 30 கொடுத்துருக்குறாங்க. டோட்டல் வேக்கன்சி பார்த்தோம்னா 27 வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு இதிலே டிசிப்ளின் வைஸ் வேக்கன்சிஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து மெக்கானிக்கல் அப்படிங்கிற பணிக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு 13 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க டோட்டல் வேக்கன்சி வந்து. அடுத்து கெமிக்கல் அப்படின்னு பார்த்தோம்னா 12 வேக்கன்சி. அடுத்து மைக்ரோபயாலஜி அப்படின்னு பார்த்தோம்னா 2 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து குரூப் சி போஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அதில் சீனியர் டெக்னீசியன் அப்படின்னு பார்த்தோம்னா லெவல் 4 கொடுத்துருக்குறாங்க. 25,500 ரூபாயில இருந்து 81,100 ரூபாய் வரை இருக்கும். மேக்ஸிமம் ஏஜ் 27 வயசு கொடுத்துருக்குறாங்க. 18 வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு carpenter, welder, plumber, fitter, electrician and wireman கொடுத்துருக்குறாங்க. அடுத்து டெக்னீசியன், எலக்ட்ரீஷியன், வயர்மேன் அவங்களுக்கு வந்து லெவல் 2 அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஜாப்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து educational qualification and experience details வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வந்து குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லாமே எதிர்பார்க்குறாங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நிறைய கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு ஜாப்க்கும் இப்போ நீங்கள் எந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸு, குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு நிறைய இருக்குது. எல்லாமே நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து இதை ஸ்டாப் பண்ணி ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடுது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சும்மா அதை பிக் பண்ணி மட்டும் கொடுத்துருக்குறேன் இமேஜஸாக வந்துட்டு. அப்படியே நீங்கள் வந்து எந்தெந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ப்ராசஸ் ஆஃப் ரெக்யர்மெண்ட் அப்படிங்கிறதையுமே கொடுத்துருக்குறாங்க. அசிஸ்டன்ட் டேரக்டர் அப்படிங்கிற பணிக்கு ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அட்மினிஸ்ட்ரேஷன், ஃபினான்ஸு அப்படி கொடுத்துருந்தாங்க இல்லையா. இதில் வந்து ஆன்லைன் எக்ஸாம் நடக்கு, அடுத்து இன்டர்வியூ மூலம் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வந்து அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு ஜாப்க்கும் வந்து சேஞ்சஸ் ஆகும். நிறையா வந்து கேட்டகரி வந்து பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ stenographer, lab technicians, technician, senior technician இந்த மாதிரி ஒவ்வொன்றும் மாறுபடுது இல்லையா. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வந்து அந்த ஸ்கில் டெஸ்ட்டு, ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு, அப்படி இல்லைன்னா ஆன்லைன் எக்ஸாம் இருக்குது, ஸ்கில் டெஸ்ட்டு, அப்புறம் வந்து இன்டர்வியூ, இந்த மாதிரி வந்து டிவைடட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு ஜாப்க்கு வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கால்குலேட் பண்ணி அதில் கொடுத்துருக்குறாங்க. அதை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
அடுத்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன் அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. செலெக்ஷன், அதாவது அந்த சிலபஸ் வந்து எப்படி இருக்கும், அதில் வந்து மார்க் எப்படி அலாட் பண்ணியிருக்கிறாங்க, கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குது, எவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்குது, எவ்வளோ டியூரேஷன் வந்து எக்ஸாம் நடக்குது, அந்த கொஸ்டின் பேட்டர்ன்ஸ் வந்து இங்கிலீஷில் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பைலிங்குவல் லாங்குவேஜில் தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து கொஸ்டின் பேட்டர்ன் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் கொடுத்துருக்குறாங்க. இங்கிலீஷ் லாங்குவேஜ் இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு அந்த டெஸ்ட்டுக்கான அந்த பேர் வந்து கொடுத்துருக்குறாங்க, கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறாங்க, மார்க்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து structure of online exam. Online exam வந்து இப்படி தான் இருக்கும். 180 கொஸ்டின் இருக்கும். 180 மார்க்குக்கு வந்து எக்ஸாம் எழுதணும். டியூரேஷன் பார்த்தோம்னா 120 மினிட்ஸ் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து நேம் ஆஃப் the test, இது வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இந்த மாதிரி கேட்டகரி வைஸ் வந்து பிரிச்சிருக்கிறாங்க. எந்தெந்த கேட்டகரிக்கு எந்த மாதிரி டெஸ்ட் இருக்கும், அதுக்கான கொஸ்டின் பேட்டர்ன் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு technical assistant and assistant computer aided design எதிர்பார்த்தோம் இல்லையா. அடுத்து post office senior technician and technician இவங்களுக்கான சிலபஸை வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான டீட்டெயில்ஸையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்துட்டு assistant section officer, personal assistant, stenographer, senior இந்த மாதிரி கேட்டகரி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான கொஸ்டின்ஸ் பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அலர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கான டியூரேஷன் எல்லாமே இதில் கொடுத்துருக்குறாங்க. இதையுமே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து டென்டேட்டிவான எக்ஸாமினேஷனுக்கான சென்டர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு ஒவ்வொரு பிளேஸ் வந்து அலாட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நமக்கு அப்படின்னு பார்த்தோன்னா 26, 27, 28 கொடுத்துருக்குறாங்க. இந்த மூணு இது வந்து அலாட் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாடு சென்னையில் நடக்கு, அப்புறம் தமிழ்நாடு கோயம்புத்தூர், அடுத்து தமிழ்நாடு மதுரை. தமிழ்நாட்டில் வந்து இந்த மூணு பிளேஸில் வந்து நடக்கு அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கால் லெட்டர்ஸ் எல்லாமே இதில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான வெப்சைட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த website link வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், கமெண்ட் பாக்ஸ்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஃபஸ்ட்டு பண்ணணும். அடுத்து பேமெண்ட் ஆஃப் ஃபீஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து டாக்குமெண்ட் ஸ்கேன் அண்ட் அப்லோட் அப்படிங்கிற மெத்தடு கொடுத்துருக்குறாங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் 30, 2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் எதுவுமே நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறோம். வெப்சைட் வந்து லாக் ஆயிரும். அடுத்து வந்துட்டு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் வந்து நிறைய கொடுத்துருக்குறாங்க. எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும், எப்படி நம்ம ஸ்கேன் பண்ணணும், ஃபோட்டோகிராஃபோட சைஸ் என்ன, நம்மளோட சிக்னேச்சர் வந்து பிளாக் இங்கில் இருக்கணும், அடுத்து தம்ப் இம்ப்ரெஷன் அந்த இது எப்படி இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. Signature in capital letters will not be accepted அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டாக்குமெண்ட் எல்லாமே அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸையுமே நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷனை ரிஜிஸ்டர் பண்ணும்போது அப்ளை ஆன்லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து ஒவ்வொரு பேஜஸை வந்து ஃபினிஷ் பண்ணும்போது save and next, save and next அப்படிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்துட்டு ஃபுல்லாக ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு கம்ப்ளீட் ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டன் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம கிளிக் பண்ணணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான டீட்டெயில்ஸ், அந்த ப்ராசஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து பேமெண்ட் ஆஃப் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா for the post of assistant director, assistant director finance Hindi and assistant director marketing and consumer affair அப்படிங்கிற பணிகளுக்கு பார்த்தோம்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 800, 800 ரூபாய் வந்து பே பண்ணணும். மற்ற எல்லா பணிகளுக்கும் வந்துட்டு ஃபீஸ் வந்து 500 ருபீஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அடுத்து no fees to be paid by SC, ST, PWD, women and PIS service employees, இவங்களுக்குலாம் ஃபீஸ் கிடையாது அப்படிங்கிறதுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபீஸ் பே பண்ணுற மெத்தடு பார்த்தோம்னா ஆன்லைனில் தான் பேமெண்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் பார்த்தோம்னா 9 செப்டம்பர் 2024 இருந்து 30 செப்டம்பர் 2024 வரை வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு கொடுத்துருக்குறாங்க. ஃபீஸும் இந்த டேட் அண்ட் டைமுக்குள்ளே வந்து நம்ம வந்து பே பண்ணிக்கணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அட்மிட் கார்டு கொடுத்தோம்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கு வந்துட்டு 10 டேஸ்க்கு முன்னாடி தான் நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன் பார்த்தோம்னா tentatively in the month of November 2024 அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து நான் சில பேஜஸ் மட்டும் கொடுத்துருக்குறேன், நிறைய பேஜஸ் இருக்குது. நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸுமே ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன் கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு அடுத்தடுத்து வீடியோ ரெஃபர் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். Thank you.